ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த புதிய மாதத்துக்காக கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் தந்ததான வேத வாக்கியத்தை நம்ம வாசித்து இந்த மாதத்தினுடைய துவக்க செய்தியாக கொஞ்ச நேரம் அதை தியானிப்போம். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8னுடைய இரண்டாவது பகுதி. முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். ஆங்கிலத்தில் முதல் பகுதி, He will also keep you firm to the end. கண்களை மூடி கர்த்தருக்கு முன்பாக ஒரு நன்றி உள்ளதான இருதயத்தோடு கூட நம்ம காணப்படுவோம். கடந்த மாதம் முழுவதும் நம்மளோடு கூட இருந்து நம்மளை பலப்படுத்தி ஆசீர்வதித்ததான கர்த்தர் நம்மோடு கூட பேசினவர் இந்த மாதத்திலும் தொடர்ந்து அவ்வண்ணமாக நம்மளை பலப்படுத்துவாராக, காப்பாராக, நம்மோடு கூட பேசுவாராக. இந்த செய்திகளினுடைய துவக்கமாக ஸ்திரப்படுவாய், You shall be firm என்ற தலைப்பின் கீழே இந்த தியான வேளையில இதை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, அழைத்த தேவன் நீர் உண்மை உள்ளவராய் இருந்து ஆண்டவரே எங்களை முடிவு பரியந்தும் நீர் காக்கிறவராய் இருக்கிறபடினாலே, உம்முடைய வருகையின் முடிவு பரியந்தம் நீர் எங்களை காக்கிறவராய் இருக்கிறபடியினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய சமூகத்திலே உம்முடைய கரத்திலே நாங்கள் காணப்படுகிறோம் என்று அறிந்திருக்கிறோம். எங்களையும் அவ்வண்ணமாகவே தாழ்த்தி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தையின்படியே நீர் எங்களை ஸ்திரப்படுத்துவீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஸ்திரப்படுத்தும் தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. ஸ்திரப்படுத்தும் தேவன் நமக்கு உண்டு. Yes, we have a God who shall keep us firm. நமக்கு அப்படின்னு நான் சொன்னதானே அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் உண்டா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா எல்லாருக்கும் அவர் தான் தேவன், எல்லாரையும் ஸ்திரப்படுத்த வேண்டும் அல்லவா? அப்படி அல்ல. இந்த வாக்கியத்தையே நம்ம எப்படி தான் வாசிக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு நம்முடைய தேவன் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம் என்று சொன்னால், அதை கேட்கும் போதே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவன் என்று சொல்லும் போது எல்லாரையும் உண்டாக்கி எல்லாருக்கும் தேவனாக இருந்து எல்லாரையும் காக்கிறவர், அப்படிதானே? நம்மளை சிருஷ்டித்து சஸ்டைன் பண்றாருல, இன்னைக்கு நம்மளை காத்து கொண்டு வருகிறார். அவிசுவாசியா இருந்தாலும் விசுவாசியா இருந்தாலும் எல்லார் மேலும் மழையை வருஷிக்க பண்ணுகிறார் என்ற வார்த்தையினுடைய அர்த்தமே அதுதான். என்ன அப்படின்னா, அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களையும் அவர் காத்து கொண்டுதான் வருகிறார் என்கிறத அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். அப்ப தேவன் நமக்கு உண்டு என்றால் யாருக்கு? எல்லோருக்கும் உண்டா? எல்லா கிறிஸ்தவர்களையும் அது குறிக்கிறதா? அல்லது கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களா என்கிறதான ஒரு கேள்வியோடு கூட நான் அதை துவங்க விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் தேவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா காமன் டு ஆல் அப்படிதான்ல, நீங்க அதை புரிந்து கொள்ளணும். தேவன்னா காமன் டு ஆல் ஆக்சுவலா. இன்னும் கேட்டால் God ஓவர் ஆல் என்று வேதம் சொல்லுகிறதுல, God over all, father of all அப்படின்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த யாருக்கு நமக்கு என்று அப்படி சொல்லும் போது அதுல ஏதாவது விஷயம் அடங்கி இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக அடங்கி இருக்கிறது. பவுலப்போஸ்தலன் தன்னுடைய மிகுந்த வேதனையும் மன வருத்தத்தையும் அவர் தெரிவிக்கிறதான ஒரு வேளையில ரோமர் 9ஆம் அதிகாரத்துல அவர் அந்த நிருபத்தை எழுதும் பொழுது காணப்பட்டதான சில வசனங்களை வாசிக்கலாம். அது நமக்கு என்கிற காரியத்தை எல்லாருக்குமா என்பதை நம்ம புரிந்து கொள்வோம். முதலாவது ரோமர் 9ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 7 வரைக்கும், எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது அப்படின்ட்டு எழுதுறாரு. மிகுந்த துக்கம், இடைவிடாத மனவேதனை அவருக்கு கொடுத்த காரியம் என்ன? நான் சொல்லுகிறது பொய்யல்ல, Christ வுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாய் இருக்கிறது என்று தான் சொன்ன காரியத்தை வந்து உண்மை என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அவர் திரும்பவும் எம்பசைஸ் பண்ணி சொல்கிறார். அது என்ன விளக்குகிறார்? 3வது வசனம், மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே Christ வை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்புவேனே. அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனைகளும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவைகளே. அவர்கள் உண்மையாகவே அவர்கள் இஸ்ரவேலர்கள் தான், அதாவது யாக்கோபினுடைய பிள்ளைகள் தான் அவர்கள் மாம்சத்தின்படி. ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான அந்த புத்திர சுவிகாரம் என்பதும் மகிமையும் உடன்படிக்கையும் நியாயப்பிரமாணமும் தேவாராதனைகளும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையதுதான். பிதாக்களும் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி Christ வும் அவர்களில் பிறந்தாரே என்று சொல்லி அவர்களுடைய அந்த பிரிவிலேஜஸை குறித்து, அவர்களுடைய அந்த பாக்கியத்தை குறித்து, அநேகருக்கு கிடைக்காததான பாக்கியம் இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு, அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர்ல வாழ்ந்தா கூட அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் இந்த சபை கூடுதல் என்பதும், சபைக்கு போனால் ஆண்டவரை குறித்து சொல்லப்படுகிறதான செய்திகளும் எல்லாவற்றிற்கும் மேலாக இப்படிப்பட்டதான சத்திய வாக்கியங்கள் எழுதி கையிலே பெற்றிருக்கிறதான ஒரு கூட்டத்தை நீங்கள் இந்த உலகத்துல என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது இல்லையா? அப்ப கிறிஸ்தவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்களா இல்லை என்று சொன்னாலும் கூட, வேதத்தின் அடிப்படையிலே ஆண்டவரை அறிந்து விசுவாசிக்கவில்லை என்றாலும் கூட அவர்கள் ஒரு விதத்துல பிரிவிலேஜ்டு பீப்புள் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அப்படியாக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்பவர்கள் உண்மையாக அந்த தெய்வத்தை அறியாதவர்களாக, ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, அவர் கொடுக்க வேண்டிய மகிமையை கொடுக்காதவர்களாக, அவர் இறங்கி வந்தபோது அவரை அடையாளம் காணாதவர்களாக நிராகரித்தாலும் கூட அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் பிரிவிலேஜ் பீப்புள் தானே அப்படின்ட்டு அவர் சொல்லுகிறார். உண்மைதானே? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இஸ்ரவேலர் தானே அவர்கள்.
அவர்கள் புத்திர சுவிகாரத்தை பெற்றதான உலகத்திலே காணப்படுற எல்லா ஜனங்களும் புத்திர சுவிகாரத்தை பெற்ற என் பிள்ளைகள் அப்படின்னு சொன்னதான ஒரு கூட்டம் அல்லவா? தேவனுடைய மகிமையை கண்டவர்கள், உடன்படிக்கைக்குள் வந்திருக்கிறவர்கள், தேவனுடைய வசனங்களாகிய நியாய பிரமாணங்கள் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்றதான காரியங்களும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. பிதாக்கள் என்று சொல்லப்படுகிற இன்றைக்கு வந்து ஆபிரகாமை வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய தகப்பன் என்று சொல்லுகிறதான எல்லா ஜனங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா விசுவாசிகளுக்கும் அவிசுவாசிகளுக்கும் அவன் தான் தகப்பன்ல. என்ன அப்படின்னா நிறைய பெருங்கூட்டத்திற்கு அவன் வந்து பாத்தீங்கன்னா தகப்பனாய் காணப்படுகிறான். இன்றைக்கு காணப்படுகிற முக்கியமான மூன்று மேஜர் ரிலீஜியனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபாதர்னா ஏப்ரஹாம் தான் இல்லையா? அப்ப அதுல இருந்தா ஆண்டர் தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மூன்று ரிலீஜியன்ஸுமே காணப்படுது. அல்லது மூன்று ரிலீஜியனுமே அவனை என்ன பண்ணுது, மார்க்கங்களும் ஆபிரகாம் எங்களுக்குரியவர், எங்களுடைய தகப்பன், அவருடைய வழி தோன்றல்கள் என்று பெருமையாக சொல்லக்கூடிய. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா யாக்கோபுடைய தகப்பன் ஈசாக்கு, ஈசாக்குனுடைய தகப்பன் அப்ரஹாம். அதுதான் பிதாக்கள் என்று அவர்களை தான் சொல்லுகிறார். பிதாக்கள் வந்து அவர்களுடையதுதான். அப்ப Christ அப்படின்னு சொல்லப்படுகிற எல்லாரும் உரிமை பாராட்டுகிறதான, எல்லாரும் நல்லவர் என்று ஏற்றுக்கொள்ளுகிற, தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளனாலும் எல்லாரும் நல்லவர் என்று ஏற்றுக்கொள்ளுகிறதான Christ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவரும் வந்து பாத்தீங்கன்னா மூன்று ரிலீஜியனுக்கும் முக்கியமானவர்கள். யூதர்களுக்கும் முக்கியமானவர், ஏன்னா அவர்கள் மத்தியிலே காணப்பட்டதான ஒரு போதகர் என்றும் மகா தீர்க்கதரிசி என்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் மகா தேவன் என்று நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்கல இல்லையா? அதே மாதிரி முகமதியர்களுக்கும் Christ வந்து முக்கியமான ஒரு நபி தான், ப்ராஃபட் தான். கிறிஸ்தவர்களுக்கு, உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு அவர் தான் தெய்வம். சில கிறிஸ்தவர்களுக்கு மூன்று தெய்வங்களிலே அவர் ஒருவர். அப்ப எல்லா ரிலீஜியனும் முக்கியமான அல்லது தள்ள முடியாததான ஒரு நபராக Christ காணப்படுறார். ஆனால் அவர் யார் அப்படின்னு சொன்னா நம்ம மத்தியில இஸ்ரவேலர் மத்தியில பிறந்த ஒரு இஸ்ரவேலன் அல்லவா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா Christ வை குறித்து சொல்றார். மாம்சத்தின்படி வந்து பாத்தீங்கன்னா பிறந்தவர் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், ஏன் மன வருத்தத்தை உண்டாக்குகிறதா இந்த Christ, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவரை சொந்தம் கொண்டாடுகிற அத்தனை பேரையும் இப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு சொன்னா யூதர்களே எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கவில்லை. ஆனால் அதை அக்செப்ட் பண்ணி கொண்டு கிறிஸ்தவர்களாக மாறின ஒருவன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஊழியக்காரனான பிறகு அவன் எழுதுகிறதான காரியம் ஏன் மனவேதனையை உண்டாக்குகிறதா, Christ வை அறியாதவர்களாக இவர்கள் காணப்படுகிறார்கள். அவரை வந்து பாத்தீங்கன்னா பார்ட்லி அறிந்தவர்களாக, ஒரு பகுதி அவரை அறிந்திருக்கிற கூட்டமாக, அவரை சொந்தம் கொண்டாடுகிறவர்களாக காணப்பட்டாலும் கூட இந்த Christ சர்வத்திற்கும் மேலான தேவன் என்கிற அடிப்படை சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கிறார்களே. ஆறாவது வசனத்தில் சொல்லுகிறார், தேவ வசனம் அவமாய் போயிற்று என்று சொல்லக்கூடாது. ஆனபடினாலே தேவனுடைய வசனம் அவமாய் போயிற்று என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லாரும் இஸ்ரவேலர் அல்லவே? அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரானாலும் எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே? ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லி இருக்கிறது. அதாவது அவர்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாக காணப்பட்டாலும் கூட அவர்கள் எல்லாருமே இஸ்ரவேலர்கள் கிடையாது. அதற்கு ஒரு காரணத்தை சொல்லுகிறார், ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லி இருக்கிறார். அப்படியானால் வாக்குத்தத்தத்தின்படி பிறக்கிறவர்கள் தான் உண்மையான இஸ்ரவேலர்கள், உண்மையான யூதர்கள், அல்லது உண்மையாகவே ஆவிக்குரியபடி ஆபிரகாமுடைய புத்திரர்கள். அதான் அர்த்தம். அப்ப எதற்காக நான் இதை உங்களுக்கு கொண்டு வந்து காண்பித்தேன் என்று சொன்னால், தேவன் நமக்கு உண்டு என்றால் எல்லாருக்கும் உண்டா என்கிறதான அந்த நமக்கு என்கிற வார்த்தையினுடைய அந்த முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கிறிஸ்தவர்களுக்குமா, எல்லா சபைக்கும் போகிறவர்களுக்குமா என்று கேட்டால் இல்லை, கிறிஸ்தவர்கள் என்கிற பெயரிலே காணப்படுகிற எல்லாருக்கும் அல்ல. இந்த இயேசுவானவரை இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் என்கிற அடிப்படையான தேவனை குறித்ததான அந்த சத்தியத்தை அவர்கள் கண்டுகொண்டார்கள், அடையாளம் கண்டுகொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதில் தான் விளங்குகிறது. ஆனபடினாலே பவுலுக்கு அது மிகுந்த துக்கமும் மனவேதனையும் கொடுத்தது என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த மாதத்தினுடைய வசனத்துல யாரை வந்து பாத்தீங்கன்னா அவர் ஸ்திரப்படுத்துவார் என்று சொன்னார்? நம்ம தேவன் நம்மை ஸ்திரப்படுத்துவார். அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்களை அவர் ஸ்திரப்படுத்துவார் என்பதுதான் முக்கியமான காரியமாய் இருக்கிறது. அப்ப இது யார் எழுதுகிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழைக்கப்பட்டவர்கள் எழுதுகிறார்கள். முதல் வசனத்தை இப்படி வாசிக்கிறோம். தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு Christ வின் அப்போஸ்தலனும் அழைக்கப்பட்டவனும் ஆகிய பவுலும் சகோதரனாகிய சொஸ்தேனேயும். அழைக்கப்பட்டவர்கள், இந்த தேவனாலே அழைக்கப்பட்டவர்கள். நீங்க அறிந்திருக்கிறீர்கள், அழைக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் அழைப்பை ஏற்றுக்கொண்டு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அழைக்கப்பட்டவர்கள் யாருக்கு எழுதுகிறார்கள்? இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறீங்க, அழைக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் எழுதுகிறார்கள். கொரிந்துவிலே Christ இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிற அனைவருக்கும் எழுதுவதாவது. அப்ப இந்த நிருபம் அல்லது இந்த வசனம் வாஸ்தவம் இல்லையா, அது யாருக்கு எழுதப்பட்டிருக்கிறது சொன்னால் அழைக்கப்பட்டவர்களுக்கு எழுதுகிறதான காரியம். அப்ப அழைக்கப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள் என்று இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிற அனைவருக்கும். அப்ப அழைக்கப்பட்டவர்கள் யாரை தொழுது கொள்வார்கள் என்கிறதான ஒரு மிகப்பெரிய காரியம் அங்கே அடங்கி இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, அழைக்கப்பட்டவர்கள் தேவனை தொழுது கொள்வார்கள். தேவனுடைய நாமம் இன்னதென்று அறிந்து அவரை தொழுது கொள்ளுவார்கள். அதான் அந்த வார்த்தை காணப்படுது. ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்குள்ளாக இன்றைக்கு யாரை நாம தொழுது கொள்ள வேண்டும் என்கிறதான ஒரு டீச்சிங் இல்லைன்னா, அல்லது ஒரு நம்பிக்கை அல்லது தெளிவு இல்லை அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அல்ல இந்த வார்த்தை. அவர்களை அவர் ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லவில்லை. நீங்க அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது முடிவு பரியந்தம் என்பதனுடைய அர்த்தத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னால் முழு வசனத்தை வாசிக்கணும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். உங்களை ஸ்திரப்படுத்துவார்னா என்ன ஸ்திரப்படுத்துவார், எதற்கு ஸ்திரப்படுத்துவார் என்று சொன்னால், அழைக்கப்பட்ட உங்களை பரிசுத்தமாக்கி இருக்கிறார், உங்களுடைய குற்றங்களை மன்னித்து இருக்கிறார். நீங்க ஒரு நாள் அவர் வரப்போறாரு, அந்த நாளிலே நீங்கள் அவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி அவர் உங்களை என்ன பண்ணுவாராம், ஸ்திரப்படுத்துவார். கீப் you firm அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உங்களை பரிசுத்தமாக்கி உங்களை வைத்திருக்கிறது மாத்திரமல்ல, அவர் வருகிறதான நாளிலே அவருக்கு முன்பாக நீங்கள் தோன்றி, அதாவது உயிரோட எழும்பி, அல்லது அவர் வரும்போது இருந்தோம்னா மறுரூபமாக்கி அவருக்கு முன்பாக நம்ம நிற்க போகிறோம். அந்த வேளையில அவராலே குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி நாம வந்து பாத்தீங்கன்னா அவராலே ஸ்திரப்படுத்தப்படுவோம் என்று பாத்தீங்கன்னா இந்த வாக்குத்தத்தமாக சொல்லப்படுகிறதான அல்லது ஒரு கேரண்டி பண்ணப்படுகிறதான ஒரு வார்த்தையாய் காணப்படுது. அப்ப முடிவு பரியந்தம் ஸ்திரப்படுத்துவார் சொன்னால் until the end of our worldly life, இந்த உலகத்திலே நம்ம வாழ்கிற மட்டுமாக, அல்லது until the end of this world, இந்த உலகம் என்னைக்கு முடிய போகிறதோ அன்னை மட்டுமாக அவர் வந்து ஸ்திரப்படுத்தி நம்மளை நிற்க செய்கிறவராக அவர் காணப்படுகிறார். அப்ப யாருக்கு சொல்லப்படுகிறது சொன்னால் ஆச்சரியமான ஒரு காரியம் என்னன்னா, இயேசு Christ வை தொழுது கொள்ளுகிற, இயேசு Christ வை ஆராதிக்கிற, அது ரொம்ப அழகா இந்த வார்த்தை, கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை அப்படின்னா என்ன அர்த்தம்? நாமத்தை தொழுது கொள்ளுகிற, கர்த்தராகிய இயேசு Christ வை தொழுது கொள்ளுகிற என்று கூட சொல்லாம ஒரே மீனிங் தான். ஆனால் அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற அப்படின்னு சொன்னா அவர் யார் என்று அறிந்து அடையாளம் கண்டு. ஏனென்று சொன்னால் ஆராதனை என்பது தேவன் ஒருவருக்கே செய்யப்பட வேண்டியதான ஒரு காரியம் என்று வேதத்தில் மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிதானே? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே நீ தொழுது கொள்ள வேண்டும், அவரையே நீ வந்து பணிந்து கொண்டு ஆராதிப்பாயாக. இதுதான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தொழுது கொள்ளப்பட வேண்டியவர் யார் என்று சொன்னால் நம்மளை உண்டாக்கின தேவனே அன்றி வேறொருவர் அல்ல. ஆனால் இங்க சபைக்கு எழுதப்படுகிறது, என்ன எழுதப்படுகிறது என்று சொன்னால் நமக்கும் ஆண்டவராய் இருக்கிறதான, எப்படி எழுதுறாருன்னா எங்களுக்கும் தங்களுக்கும் அப்படின்னா எங்களுக்கும் உங்களுக்கும், அதாவது எழுதுகிறவர்களுக்கும் அந்த எழுதின நிருபத்தை கேட்டு வாசிக்கிறவர்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிறதான நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிற. அப்ப யாரை தொழுது கொள்ள வேண்டும் என்று அறியாதிருக்கிற கிறிஸ்தவர்களோ அல்லது இயேசு Christ வை மட்டுமே தொழுது கொள்ள வேண்டும் என்று புரியாதிருக்கிற கிறிஸ்தவர்களுக்கோ இந்த வார்த்தை எழுதப்படவே, திரும்பவும் சொல்லுகிறேன், இது 1 கொரிந்தியர் முதல் அதிகாரம் முதல் 1-2 வசனங்களிலே காணப்படுது. அப்ப இந்த நிருபம் யாருக்கு எழுதப்படல? இயேசு Christ வை தொழுது கொள்ளுகிறதான, அவரை மட்டுமே தொழுது கொள்ளுகிற, அப்படின்னா அவரையே தெய்வமாய் கொண்டிருக்கிறதான, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிறதான ஜனத்திற்கு மட்டுமே எழுதப்படுகிறதான, அவர்கள்தான் கிறிஸ்தவர்கள் என்று உண்மையாகவே எண்ணப்பட்டார்கள். அவர்களுக்கு எழுதப்படுகிறதான நிருபம். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? ஸ்திரப்படுத்துவார். அப்படின்னாலே இந்த செய்தியினுடைய துவக்கமாக நீ ஸ்திரப்படுவாய், God will keep you firm என்கிறது தான் என்னுடைய தலைப்பு. அப்ப கர்த்தருடைய நாளிலே குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் நடுவழியிலே கைவிடுவதில்லை. அழைத்து உங்களை நடுவுல கைவிட்டார்னா என்ன அழைப்பது? ஏன்னா அழைத்தாரு, நீங்க ஏற்றுக்கொண்டு வந்து விட்டீங்க, அவரை விசுவாசித்து நம்பி அவரை பின்தொடர ஆரம்பிக்கிறீங்க. உங்களை நடுவுல கைவிட்டுட்டு போனா என்ன அழைப்பது இல்லையா? அப்ப அழைத்தாருனால தான் வசனம் சொல்கிறது, அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். அப்படி என்று சொன்னால் உங்களை குற்றமற்றவர்களாக அவருக்கு முன்பாக அவருடைய வருகையின் போது நிறுத்த வல்லமை உள்ளதான அந்த தெய்வத்தால் தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனபடினால் உங்களை அழைத்து நடுவிலே வனாந்தரத்துல உங்களை கைவிடுகிறதான தேவன் அல்ல. அவர் என்ன நோக்கத்தோடு கூட உங்களை அழைத்தாரோ, இந்த பூமியிலே உங்களை பிறக்க செய்தாரோ, அந்த காரியத்தை நிறைவேற்ற முடியாததான ஒரு தேவனுடைய கரத்திலே நாம் இல்லை. அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. அவர் சொன்னதை செய்வார். நம்பிக்கையோடு கூட காத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. The Lord has given this guarantee to his people. தன்னுடைய ஜனத்திற்கு அவர் கொடுக்கிறதான ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, கர்த்தரே தேவன் என்பது மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த வார்த்தை மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை பார்க்கிலும் மிகப்பெரிய உத்தரவாதத்தை கொடுக்கிறார், ஒரு கேரண்டியை கொடுக்கிறார். உன்னை ஸ்திரப்படுத்துவார், அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம், நன்றி செலுத்துவோம். Thank you Lord. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அழைத்ததான தேவன் நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீர். எங்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை ஆண்டவரே உம்முடைய வருகை மட்டுமாய் காத்து கொண்டு உமக்கு முன்பாக உம்முடைய நாளிலே குற்றம் சாட்டப்படாதவர்களாக நிற்கிறதற்கு நீர் அருள் செய்கிறதற்காக, அதன் நிமித்தமாய் கொடுக்கப்பட்டதான ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையாக ஆண்டவரே இந்த வசனம் காணப்படுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தராகிய இயேசு Christ யார் என்று அறிந்து அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதான வார்த்தையாய் இருக்கிறபடினாலும் உமக்கு நன்றி செலுத்தும். இந்த மாதத்துல ஆண்டவரே இந்த நாங்கள் தியானிக்கும் பொழுது எங்களுக்கு இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பதாக, எல்லாவற்றிற்கும் மேலாக இதை கேட்கிறவர்கள் கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளும்படியான வழிகளை இன்னும் கர்த்தாவே ஆண்டவனை திறக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you all.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.